மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வள்ளி வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. வீரா வீட்லேயே வந்து அவங்களும் வந்து வாசல்லையே மாறன் கூட வந்து தங்குறாங்க. வீரா வராமல் நான் இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேன்னு செம்ம கலாட்டா பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். செம்ம ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து மாறன் வந்து சாப்பிடலான்ட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பார்சல் வருது. வந்தோடனே சாப்பிடலான்னு, என்ன தம்பி இது அப்படின்னு வந்து வீராவோட அம்மா கேட்குறப்ப, அது ஒன்றும் இல்லை தான், நீங்கள் சாப்பாடு தருவீங்களோ மாட்டீங்களோன்னு தெரில, அதான் ஆர்டர் பண்ணிட்டேன் அப்படின்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு. சேச்சா பசிக்குதுன்னா எல்லாமே சாப்பிடணும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்ட்டு இங்கே வந்து சாப்பிட்றாங்க. அப்புறம் வந்து தோசைக்கு சாம்பார் ஊற்றுனதில் வந்து அந்த பீஸாவை தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது அப்படின்னு. அதை நான் மட்டும் சாப்பிட்டா பத்தாது, இதை நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. தம்பி நீ கொடுக்குறத வந்து பார்த்தாங்கன்னா கண்மணி வீராவும் என்னை தொலைச்சி விடுவாங்க தொலைச்சி. அத்தை அதுக்குள்ளே வந்து சாப்பிட்றலாம், டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், சாப்பிடுங்க அப்படிங்கிறப்ப வாங்கி சாப்பிட்றாங்க. தம்பி இது சூப்பராக இருக்குது தம்பி, இது என்ன மாவில் செய்வாங்க, மைதா மாவில் செய்வாங்களா? அத்தை முதல்ல சாப்பிடுங்க, அவங்க வர்றதுக்குள்ளே உங்கள் பொண்ணுங்க பார்த்தா பிடுங்கி தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அதுவும் சரிதான், நீங்கள் சாப்பிடுங்க, நான் போய் தனியாக சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு இந்தாங்க தண்ணி வச்சுருக்கேன்னு தண்ணி மாறனுக்கு கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. மாறன் அவங்க போனதுக்கப்புறம் இந்த அப்பாடா போயிட்டாங்களா, இதை சாப்பிட்றத விட்டுட்டு இந்த சுமாரான தோசை எவ்வளோ நேரம் தான் நல்லா இருக்குன்னு சொல்லி சமாளிக்கிறது, நல்ல வேளை அத்தை போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்போ கரெக்டாக வந்து ஒரு ஜீப் வந்து இறங்குது. பார்த்தா அதில் வந்து கரெக்டாக வந்து ராமச்சந்திரனும் வள்ளியும் இறங்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து வள்ளி போய் வந்து மாறன்கிட்ட பேசுகிறாங்க. என்னடா வாசலில் உட்காந்துருக்க, நீ இந்நேரத்துக்கு வீட்டுக்குள்ளே போயிருப்பேன்ல நான் நினச்சேன், ஏன் பேச மாட்டேத்த, அந்த வீட்லேயும் என்னை வந்து துரத்தி விட்டுட்டீங்க, இங்கே அவள் இருக்கிற கோவத்துக்கு என்னை இந்த திண்ணையில் உட்காந்து நான் போராடிக்கிட்டு இருக்கதே பெரும்பாடாக இருக்குது, நீ என்னடான்னா இந்த இவ்வளோ அசால்ட்டாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, ஏன்டா அவன் உனக்கு சாப்பாடெல்லாம் போடலையா? ஏன் சொல்ல மாட்டேன், நானே 2 நாள் கழித்து இப்போ தான் வந்து ஒரு தோசை கேட்குற லெவலுக்கு, அதுவும் ஏதோ வீரா கொடுத்தான்னு நினச்சா ஏதோ வீராவோட அம்மா வந்து எனக்கு கொடுத்தாங்க, அதை வச்சு பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அம்மா என்ன விஷயமா வந்திருக்கேன், உன்னையும் வீராவையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான்டா வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன. நிஜம்லேயேவா அப்படிங்கிறப்ப கரெக்டாக ராமச்சந்திரன் வந்துடுறான். என்ன வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்க அவன்கிட்ட அப்படின்னா, அப்பா தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு வந்து நான் வந்து எவ்வளோ விஷயத்தை வந்து உங்ககிட்ட வந்து மறைச்சிருக்கலான்னு நினைக்கிறேன், ஆனால் நான் வந்து உண்மையை சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு நான் வீரா கிட்ட எல்லா விஷயத்தையும் அரவிந்தை பற்றி சொன்னேன், அவன் சரியான மோசமானவன் அப்படின்னு. ஆனால் அவன் நான் சொன்னதை புரிஞ்சுக்கல, அவன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல, அதனால தான் இப்படி ஒரு அதிரடியாக முடிவு எடுக்கிற மாதிரி தோணிடுச்சு, மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்கிறப்ப பட்டுன்னு அடிக்க வராங்க. அடிக்க வர்றப்ப வந்து வள்ளி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன ஆகும்னா வந்து இப்படியே பண்ணிகிட்டு இருக்க, வாசலில் எல்லாரும் பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ஊரில் உள்ளவங்க வந்து ஏரியாவில் உள்ள எல்லாரும் ஜனங்களும் வந்துடுறாங்க. ஏன் சார் இப்படி கோவப்பட்டு உங்கள் பையனை அடிக்கிறீங்க, அவன் ஏதோ வந்து வீரா மேலே ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிட்டான், அதுக்காக வந்து இன்னும் நீங்கள் ஏன் தான் இப்படி சட்டப்பட்டுன்னு புது மாப்பிள்ளை வேறு, அவரை வந்து வீரா கூட வந்து சேர்த்து வச்சுட்டு அழைச்சிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு. என்ன பேசுகிறீங்க, இவெல்லாம் பண்ண விஷயம் தெரியாதா அப்படின்னா, எல்லாம் தெரியும், அவர் மாறன் வந்து ரொம்ப நல்ல தம்பி, நீங்கள் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டீங்க சரியா அப்படின்னு சொல்கிறப்ப, என்னடா இங்கே இருக்க எல்லாருக்கிட்டையும் வந்து சப்போர்ட்டு வாங்கி வச்சுட்டு பேசுகிறியா அப்படின்னு நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே இந்த பக்கம் வீரா வந்து ரூம்குள்ளே இருந்துக்கிட்டு வெளியிலேயே வராமல் ராமச்சந்திரன் பார்க்காம கதவை சாத்திக்கிட்டு அப்படியே உள்ளே உட்காந்துருக்காங்க. என்ன விஷயமா நான் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, வேறு ஒன்றும் இல்லை கண்மணி, தயவு செஞ்சு நான் சொல்கிறேன்னு கேட்காத, நீயே வந்துடுவேன்னு நான் பார்த்தேன், நீ வர்ற மாதிரி உன் கோவம் போகிற மாதிரி தெரியல, அதனால தான் நானே வந்துட்டேன். அங்கே ராகவன் வந்து ரொம்ப மனசு வந்து கஷ்டத்தில் இருக்காமா, நீ இல்லாமல் வந்து வீடே வெறிச்சோடி இருக்குது, தயவு செஞ்சு கொஞ்சம் கிளம்பி வாமா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாது மாமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து கூப்பிட்டுட்டா நான் வந்துட முடியுமா, இங்கே வந்து என் தங்கச்சியோட வாழ்க்கை வந்து இப்படி கஷ்டமாக இருக்குது, இந்த சமயத்தில் நான் வந்து இவங்களை விட்டுட்டு வந்தால் அது வந்து ரொம்ப தப்பாயிடும் அப்படிங்கிறப்ப இங்கே வீராவோட அம்மா வந்து சொல்கிறாங்க, முத்துலட்சுமி இங்கே பாரு, அவங்க மாமா கூப்பிட்றாங்களே, அவங்க கூட சேர்ந்து உன் வாழ்க்கையை பார்த்துக்க, இந்த பக்கம் வீரா வாழ்க்கையை வந்து நான் பார்த்துக்கிறேன், வேணா உனக்கு சத்தியம் கூட பண்ணி வைக்கிறேன், இங்கே உன்னை கேட்காம எந்த முடிவும் எடுக்க மாட்டேன், தயவு செஞ்சு நீ முதல்ல அவங்க கூட கிளம்புற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை முடியாது மாமா, நான் எவ்வளோ தூரம் வந்து மாறனுக்கு சப்போர்ட் பண்ணி நான் உங்ககிட்ட கூட வந்து பேசினேன் தெரியுமா, கடைசியில் என்னடான்னா அவன் வந்து இப்படி எல்லாருக்கிட்டேயும் நல்லவன் மாதிரி நடித்து கடைசியில் இப்படி வந்து என் தங்கச்சியோட வாழ்க்கையில இப்படி பண்ணிட்டானே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க, நானும் நான் நம்பினம்மா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, அவன் வந்து ரொம்ப நல்ல டைப்பாக மாறிட்டாங்கிறச்சு தான் சந்தோஷப்பட்டேன், ஆனால் கடைசியில் இப்படி எனக்கு என் தலையில் வந்து இப்படி வந்து மாட்டி விட்டுட்டாங்கிறது எனக்கு தெரியாமல் போயிடுச்சுமா, அப்படி மட்டும் சந்தேகப்பட்டிருந்தேன்னா முன்னாடியே வந்து அவனை வந்து மண்டபத்திலே விட்டுருக்க மாட்டேன், அடித்து துரத்தி விட்டுருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வீரா வந்து ஃபோன் போட்டு பேசுகிறாங்க கண்மணிக்கு, இங்கே பாரு, நீ வந்து மாமா கூட வந்து ராமச்சந்திர சாரை வந்து ரொம்ப கெஞ்ச வைக்காத, அது ரொம்ப தப்பு, நீ உன் வாழ்க்கையை வாழ்கிற வழியை பாரு, ராகவன் மாமா கூட நீ தேவையில்லாமல் வந்து என்ன நினச்சி நீ கவலைப்பட தேவையில்லை, நான் சொல்கிறத கேளு தயவு செஞ்சு, நான் வந்து எக்காரணம் கொண்டு மாறனை வந்து ஏற்றுக்க போகிறதும் கிடையாது, என் வாழ்க்கையை எனக்கு பார்த்துக்க தெரியும், நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் ராஜேஷ் அம்மா வந்து தனியாக கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு இங்கே பாரு, வீரா வந்து ஏற்றுக்கவே மாட்டா, கிளம்பி போகிற வழியை பாரு அந்த வீட்டுக்கு அப்படின்னோடனே, என்ன அத்தை இப்படிலாம் சொல்கிறீங்க, அப்போ வந்து வீரா வந்து நம்ம எப்படி வந்து புரிய வைக்கிறது அவளுக்கு அப்படின்னு சொல்கிறேன். அதெல்லாம் அவள் பார்த்துப்பா, அவள் உன்னோட புத்திசாலி தான், ஆனால் வந்து நீ வந்து ராமச்சந்திரன் கூட வந்து இப்போ போனால் மட்டும்தான் அந்த குடும்பத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், அது மட்டும் இல்லாமல் நீ சொல்கிறத அவர் கேட்பார், நீ இப்போ போகலைன்னு வச்சுக்கோயேன் அவர் உன் மேலே வந்து நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறது இப்போ தலையாட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே நின்று போயிடும், அப்புறம் நம்ம எப்படி சாதிக்கிறது, முதல்ல அதை புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் சொல்கிறீங்க அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வராங்க. வந்தோடனே கண்மணி வந்து சொல்கிறாங்க, நான் உங்க கூட கிளம்பி வரேன் மாமா அப்படின்னு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே வந்து வள்ளி வந்து, நீ இவன் மட்டும் கிளம்புனா போருமா, வீராவையும் பேக் எடுத்துகிட்டு கிளம்பி வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேச்சு பேசுகிற, அதெல்லாம் கிடையாது, அவன் பண்ணி வச்ச வேலைக்கு அந்த பொண்ணு முகத்தை பார்த்து என்னால் பேசக்கூட முடியலை, அவன் வந்து நல்லா உள்ளே ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கண்மணி வாமா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் வாசலுக்கு வந்து கிளம்பலான்ட்டு வராங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து வீராவும் வராளான்னு இப்படி மாறன் வந்து இப்படி எட்டி பார்த்துட்டு இருக்கப்ப கண்மணி மட்டும் செம்மையாக கோபத்தில் முறைச்சிட்டு வராங்க. வெளியில் வந்தோடனே திண்ணையில் உட்காந்துருக்க மாறன் வந்து எந்திரிச்சு பார்க்குறாங்க. ஓ, அண்ணியை அழைச்சிட்டு வர்றதுக்கு தான் இவ்வளோ தூரம் பில்டப் பண்ணி சொன்னுச்சா அத்தை, கடைசியில் வீராவை அழைச்சிட்டு போகிறதுக்கு இல்லையா, எங்கே சேர்க்கறதுக்கு இல்லையா, இவன் இரு வரட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து ஏன் அத்தை இப்படி வந்து என்னை ஆசை காட்டி ஏமாத்துற அப்படின்னோடனே, இருடா இப்போ நான் ஒரு முடிவு எடுக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனை போகிற வழியிலேயே வந்து வாசல்லையே வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு என்ன இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு மருமகளை வந்து நீ அழைச்சிட்டு போனேன்னா அப்போ இன்னொரு மருமகளை விட்டுட்டு போகிறது இது எந்த விதத்தில் நியாயம், இதெல்லாம் முடியாது, எனக்கு வீரா வந்தால் மட்டும்தான் நான் வந்து வருவேன் அப்படிங்கிற மாதிரி அங்கேயே வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்தோன்னே வந்து என்ன பேச்சு பேசுகிற, அவளெல்லாம் அழைச்சிட்டு வர முடியாது, மரியாதையாக கண்மணி கூட வந்து என் கூட நீ வீட்டுக்கு வருவியா மாட்டையா அப்படின்னு சொன்னான்னா அதெல்லாம் நான் வர முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. என்ன விளாட்றியா அப்படின்னா, முடியாது, நீ அந்த வீட்டுக்கு கிளம்பு, நான் வந்தேன்னா வீராவோட தான் நான் வீட்டுக்கு வருவேன், இல்லைன்னா நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திண்ணையில் உட்காந்துடுறாங்க மாற மாதிரியே. இந்த பக்கம் வந்து ராமச்சந்திரன் சொல்லி பார்க்குறாங்க. உடனே வந்து முத்துலட்சுமி அம்மா வந்து வீரா அம்மா வந்து சொல்கிறாங்க, இப்படி நீங்களும் இங்கே உட்காந்துட்டீங்கன்னா ரொம்ப சரியாக இருக்காதுல்ல அப்படின்னோடனே, இப்போ மட்டும் வந்து மருமகளை இங்கே விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு இருக்கா, யாரும் தப்பாக பேச மாட்டாங்களா? உடனே பிருந்தா வந்து போட்டு விட்றாங்க, ஊரில் உள்ள எல்லாருக்குமே வந்து இந்த டாபிக் தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வருவியா மாட்டையா கடைசியாக கேட்குறேன்னு ராமச்சந்திரன் மாட்டேன்னொன்னே கண்மணி அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து இவங்களும் முத்துலட்சுமி அவங்களும் உள்ளே போனதுக்கப்புறமேட்டுக்கு வீரா வந்து உள்ளே வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் கேட்டுகிட்டு இருக்காங்க. இங்கே மாறன் வந்து காசு ஏதாவது வச்சிருக்கியா அப்படின்னோன்னா, எதுக்குடா, இங்கே எனக்கே 2 நாள் கழிச்சு தான் சாப்பாடு கிடச்சிச்சு, அப்புறம் நீ சாப்பிடாம பட்டினி கிடக்க முடியுமா, நான் உன்னோட சேர்ந்து நானும் இருக்கணும்ல, அதெல்லாம் என் வீரா வந்து எனக்காக விருந்து கொடுப்பா, நான் அவள் இல்லாமல் போக மாட்டேங்கன்னு முடிவு பண்ணுறேன்.